என்னப்பா பண்றீங்க? வந்து அனுப்பிவிடுங்க. என்னத்துங்க எனக்கு? அங்கே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகத்தான தலைவர்கள், மாமனிதர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் வழியில நின்று ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைக்காக போராடக்கூடிய
எழில் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
மகத்தான
சூர்யா அருந்ததி
தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது நம்மளிடம் ஏற்புரை ஆற்றுவார்கள்.
ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் வளவன். சென்டர்லாம் வேணாமா? போதும். பேர் படி. ஆ ரைட். சென்டர் வேண்டாங்கிறாங்க அவங்க. இல்லை, வீடியோ இங்க நிக்க சொல்றாங்கப்பா அவங்க. அது ஓகேவாப்பா? இவ்வளவு நேரம் ஒழுங்கா இருந்துச்சே, நான் உட்கார சொல்லுங்க. ஏன் இப்படி பண்றாங்க? தண்ணி கொடுப்பா குடிக்க. பட்டியலை முதல்ல படிச்சிடறேன்.
25 லட்சம் வசூலாயிருக்கு. நான் பாண்டியன், கருப்பண்ணன், தமிழ்ச்செல்வன், 4 பேரும் சேர்ந்து ஒரு 25. அது தமிழ்ச்செல்வன் வந்து கொடுக்கல, லாஸ்ட் இது முடிஞ்சது.
இது படிக்கணுமா?
இது படிக்கணும், இதுவும் கொடுக்கணும்.
எதை முதல்ல படிக்கணும்? எதை முதல்ல படிக்கணும்? உரையாற்றுவதற்கு முன்பு நிதி கொடுத்த தோழர்களின் பெயர்கள் இப்போது வாசிக்கிறேன்.
கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் 5 லட்சம். பெண்ணாகரம் ஒன்றிய செயலாளர் குண்டு சரவணன் 4 லட்சம். சிவாடி கணேசன் 1.5 லட்சம். மொத்தம் 2 லட்சம். மகேந்திரன் குண்டலஹள்ளி 1 லட்சம். குண்டலஹள்ளி முகாம் சார்பில் 1 லட்சம். கும்மனூர் குமார் தொண்டரணி துணை செயலாளர் 1 லட்சம். முன்னாள் மாவட்ட செயலாளர் MS Raman 1 லட்சம். செம்மனள்ளி முகாம் சார்பில் 1 லட்சம். இண்டூர் முகாம் 1 லட்சம். வசந்தகுமார் நகரம் ஒருங்கிணைப்பு குழு 1 லட்சம்.
ஆ, எது? ஆ, 1.75. இப்போ வந்து திரும்பி கொடுத்தாங்களா? ஆ, right right, okay.
Indur முகாம் மேலும் ஒரு 75,000, மொத்தம் 1.75 லட்சம். தீத்து 1 லட்சம். நாகசமுத்திரம் 70,000. அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி தருமபுரி 50,000. அதியமான் கோட்டை முகாம் சார்பில் 50,000. தருமபுரி கதிரவன் 50,000. சந்தோஷ் பெண்ணாகரம் போடூர் 30,000. ஆட்டோ கிருஷ்ணன் 25,000. அம்பேத்கர் காலனி தனபால் 25,000. காளி அதியமான் கோட்டை 25,000. Doctor Ambedkar employees union Tamil Nadu electricity board 25,000. Meethu Shankar Nallampalli ஒன்றிய செயலாளர் 25,000. நல்லம்பள்ளி ஒன்றிய பொருளாளர் ராமன் 25,000. எக்கோ அடிக்காம பார்த்துங்கப்பா. ஜருகு பகவராஜ் 20,000. ஜருகு சிவக்குமார் 20,000. பிருந்தா சென்னக்குமார் 20,000. கோல்டன் தெரு முகாம் 10,000. NGO Saravanan 20,000. கெட்டல்லி முகாம் 20,000. அன்னக்கிளி பாப்பம்பட்டி 10,000. தருமபுரி திம்மராஜ் 10,000. முனைவர் க சிவஞானம், ஜருகு சிவசங்கர், ஜருகு இளையதமிழன், மலையப்ப நகர் முகாம், மூயே மு சாமி தருமபுரி, அரூர் அரசூழியர் ஐக்கிய பேரவை மாதையன், தருமபுரி தொண்டரணி துணைச் செயலாளர் ஜெகநாதன், ஆசிரியர் சித்துராஜ், ஆவின் சரவணன், தொழிலாளர் விடுதலை முன்னணி திருப்பதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி முருகேசன், ஒன்றிய செயலாளர் பாலையா, பௌத்த பெருமாள், சக்திவேல் கதிரவன் ஆகிய அனைவரும் தலா 10,000. தருமபுரி மருத்துவர்கள் 90,000. போக்குவரத்து துறை செயலாளர்
பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர் மு. பொன்னுசாமி 30,000. செந்தில்குமார் 10,000. நல்லத்தம்பி மாது 10,000. அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மற்றும் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை 2 லட்சம். கூட்டுறவு வங்கி சார்பில் 1 லட்சம். ஒன்றிய பொருளாளர் ராமன் 25,000. திருப்பி அதே வருது.
இல்லை, இது இதுக்கு போயிடும். இது இதுக்கு போயிடும்.
மாரவாடியை சார்ந்த தோழர்கள் doctor சுபாஷ் Chandra Bose, doctor Ashokkumar, doctor Kanimozhi, Mullai Vendhan வங்கி மேலாளர், doctor Sathyaprabhu, doctor Sathyakumar, doctor G Balakrishnan, Bharathi Kani ஆகிய அனைவரும் தலா 10,000. கிழக்கு ஒன்றியம் உட்பட்ட முகாம்கள் மூக்கனூர், ஏற்கனவே படிச்சாச்சுல, குமரன் படிச்சாச்சுல. மூக்கனூர் கீழ் முகாம்
அது கொடுத்தாச்சு.
ஞானப்பழம் 25,000.
அது முடிச்சாச்சு.
அரியகுளம் கீழ் முகாம் மேல் முகாம் 35,000. நத்தம் முகாம் 30,000. மாரவாடி முகாம் கேஜேஎஸ் ஊமை ஜெயராமன், MS Raman 1 லட்சம். வெள்ளாளப்பட்டி முகாம் VC Kumar 10,000. Vellalapatti VP Murugan 10,000. Kondampatti முகாம் 10,000. கொண்டம்பட்டி அருண்குமார் 10,000. புழுதிக்கரை மூர்த்தி ஒன்றிய துணைச் செயலாளர் 25,000. கொண்டரகல்லி கோவிந்தசுவாமி ஒன்றிய துணைச் செயலாளர் 25,000. கொண்டகரகல்லி அமுதா மகளிரணி ஒன்றிய செயலாளர் 25,000. கொண்டகரகல்லி முகாம் சார்பில் 15,000. ஆலங்கரை முகாம் 8,000. ஆலங்கரை ராணி சௌந்தர்யா 10,000. மூக்கனூர் முகாம் 10,000. குறும்பட்டி முகாம் 10,000. கோட்டை பைரஅள்ளி 10,000. மாரவாடி செந்தில் 1 லட்சம். மூக்கனூர் ரயில்வே பகுதியின் சார்பில் 1 லட்சம்.
எங்க அது எங்களுக்கு வரல. செந்தில் தெல்லாம் எங்கிட்ட அமௌண்ட் வரல. செந்தில் தெல்லாம் எங்கிட்ட அமௌண்ட் வரல.
முதல் ஒன்றிய அமைப்பாளர் ஜோதிநாதன் 5,000.
இது படிக்கணும்.
பெண்ணாகரம் சின்னதுரை 1 லட்சம். காசா ராஜா பெண்ணாகரம் 10,000. மு வீரசெங்கோல் 10,000. ஜீவா முருகேசன் 15,000. காரிமங்கலம் அம்பேத்கர் 20,000. காரிமங்கலம் செந்தமிழன் 20,000. பெண்ணாகரம் ஆட்டோ நாகராஜ் 15,000. பெண்ணாகரம் பிரகாஷ் 10,000. கிருஷ்ணாபுரம் ராஜசேகர் 10,000. பாலக்கோடு விஜயகுமார் 25,000. பாலக்கோடு செல்லன் 25,000. பிரியா பாலக்கோடு 10,000. மாரண்டஹள்ளி நந்தன் 15,000. தனலட்சுமி பெண்ணாகரம் 50,000. சொக்கன்.